கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இந்த சாபத்தை நமக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணின கர்த்தர். சகரியா எழுதின புஸ்தகம் 13வது அதிகாரம் 12வது வசனத்தை, சகரியா 8வது அதிகாரம் 13வது வசனத்தை பாருங்க. சம்பவிப்பது என்னவென்றால், யூதா வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போலவே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன், பயப்படாதீங்கள், கைகளை திடப்பட கடவது. இது யாருக்கு சொன்னார்? நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே கர்த்தருடைய பிள்ளைகளாய் யூத ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை. தேவ பிள்ளைகளுக்கு உலகத்துல இருப்போம், உலகத்தானுக்கு முன்னாலே நாம் சபிக்கப்பட்டவர்களை போல இருக்கலாம். உபாகமத்துல சொல்லு, அந்த சாபத்தை நீங்க எந்த இடத்துல எனக்கு ஆசீர்வாதம் தடைபடுதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த சாபத்தை, அந்த தடையை கர்த்தர் மாற்றி இருக்கிறார். இது சம்பவிக்கிறத சொல்றார். ஏன்னா நிச்சயமா பூமி உங்களுக்கு அந்த பலனை தரும். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையில பல சாபம்னா என்ன? மன கஷ்டம், துரஷ்டம், துன்பம். நம்ம எதெல்லாம் செய்யறோமோ அத்தனை தோல்வியாய் முடிவது, நம்ம எடுத்த பிரயாசங்கள் வீணாய் போவது, நம்ம பிள்ளைகளுடைய படிப்புல வளர்ச்சி இல்லாமல் போவது, நம்ம இதுக்கு இந்த காரியத்தை செய்யலாம் இப்ப நெக் மூமெண்ட்ல மாறுவது, ஒன்னும் கை கூடாததெல்லாம் சபிக்கப்பட்டதாய் உலகத்துல நினைக்கிறாங்க. நான் சொல்றேன், இன்று முதல் இவை யாவும் உங்களுக்கு கை கூடும் என்கிறார். நெகேமியா சொன்னது போல, நெகேமியா பின் காலத்துல ஜனங்கள் எல்லாம் பாபிலோனில் கைதியா இருந்தாங்க, சபிக்கப்பட்டவர்களை போல இருந்தாங்க. நெகேமியா சொன்னார், பரலோகத்தின் தேவன் எங்களுக்கு இந்த காரியத்தை கைகூடி வர பண்ணினார், முடியாததை முடித்து காட்டினார். பிலேயாம் நம்ம தெரியும், ஏன்னா அவங்க 23:24 பாலாக்கும் பிலேயாமும், பாலாக் பிலேயாமை கூட்டி சபிக்க சொல்றான். சபிக்க சொல்லி காசு கொடுத்தான், எல்லாம் கொடுத்தான். சிலர் காசு கொடுத்து உங்களை சபிக்க சொன்னாலும், காசு கொடுக்காம உங்களை சபித்தாலும், அவங்க சபிக்கிறதுக்கு அவங்க வாயில சாபத்தை கர்த்தர் கொடுக்க மாட்டார். அது ஆசீர்வாதமாய் மாறும். காரணம் இல்லாமல் போட்ட சாபம் தகாத, அது அவங்களுக்கு தான் போகும். நான் ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு கர்த்தர் சொல்ற வார்த்தை, அந்த சாபம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுகிறது. இதுவரை நடக்காதது நடக்கும். இதுவரை தடைப்பட்டதை மாற்றி இருக்கிறார். இன்று முதல் ஆசீர்வாத மழை உங்கள் இல்லங்களை சந்திக்கிறது. எங்கள் நல்ல தகப்பனே, அந்த சாபத்தை, அந்த காரியம் நடக்காததை நடக்க பண்ணி ஆண்டவர் ஜெயத்தை தந்து, தகப்பனே, தானியேலின் காரியம் ஜெயமாய் மாறினது போல என்னுடைய காரியத்தை ஜெயமாய் மாற பண்ணதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.